வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH TAMIZHAN. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Jio Air Fiber இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து டிவி பார்க்குற ஸ்கீமும் இருக்குது, நெட் யூஸ் பண்ணுற ஸ்கீமும் இருக்குது. அதில் என்னென்ன பிளான் வருது, என்னென்ன ஓடிடி வருதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் DTH connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Jio Air Fiber இது வந்து நம்ம ஏற்கனவே பயன்படுத்த ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ஃபைபரோ அல்லது ஜியோ ஃபைபரோ இல்லை, இது அதை விட கொஞ்சம் வேற ஒரு முறையில் வரும். இதில் நீங்கள் வந்து DTH வந்து பார்த்துக்கலாம், அதாவது படம் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு டிஷ் ஆண்டனா வந்து மேலே வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் ஃபைபர், நார்மல் ஃபைபரில் உங்களுக்கு வந்து இன்டர்நெட் வந்து அன்லிமிட்டடாக வரும். இது ஒரு மாதத்துக்கு 1000 GB அப்படி தான் கொடுக்குறாங்க. ஏர்டெல்லில் எப்படி ஒரு ஃபைபர் கனெக்ஷன் வாங்கினா எப்படி டிவி பார்த்தான பாக்ஸு, அதுக்கப்புறம் லேண்ட்லைனு, அதுக்கப்புறம் ரவுட்ரு வைக்கிறாங்களோ அதே மாதிரி இதுலேயும் வைக்கிறாங்க. இதுக்கு மேலே வந்து டிஷ் ஆண்டனா வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு ஒரு குட்டி பாக்ஸ் மாதிரி தான் வைக்கிறாங்க. அது வந்து பக்கத்தில் என்ன ஜியோ டவர் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி டவர் ரேஞ்சில் வச்சு சிக்னல் ரிசீவ் பண்ணி படம் பார்க்குற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. இதில் 4K box வந்து கொடுக்குறாங்க. அந்த 4K பாக்ஸுக்கு நீங்கள் படம் பார்க்குறது வந்து இன்டர்நெட் வந்து அன்லிமிட்டெடு. நார்மலாக நீங்கள் ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து 1000 GB தான் லிமிட் வச்சுருக்காங்க. இதில் குறிப்பிட்ட தமிழ் சேனல்கள் வருது, அதுக்கப்புறம் அதிகமான சேனல்களும் வருது. இதில் ரவுட்டரும் வச்சிடுறாங்க. இதில் ரெண்டு ஸ்கீம் வந்து இருக்குது, அதாவது 6 மாதம் 1 வருஷம். அதில் 3 பேக்கேஜாக இருக்குது. அந்த பேக்கேஜில் என்னென்ன ஓடிடி வருது, என்னென்ன சேனல் வருது, எவ்வளோ இன்டர்நெட் கொடுக்குறான்னு சொல்லிட்டு நம்ம வாங்க இப்போ விவரமாக பார்க்கலாம். மற்ற ஃபைபர் கனெக்ஷனுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, நீங்கள் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் அமௌண்ட்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து கட்டணும். ஆனால் இதில் உங்களுக்கு கட்ட தேவையில்ல. இதில் 6 மாதம் 1 வருஷம் ஸ்கீம்னு இருக்குது. 6 மாதம் பண்ணீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டாலேஷன் ஃபீஸ் வந்து தரணும், அதாவது 1000 ரூபா வந்து தரணும். ஒரு வருஷம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் வந்து ஃப்ரீ தான். இதில் மொத்தம் 3 பிளான் வந்து இருக்குது. அதாவது 599, 899, 1199 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பிளான் வந்து இருக்குது. இதில் ஒவ்வொரு பிளான் கூடயும் 18% வந்து GST வந்து சேர்ந்து வரும். அந்த GST சேர்ந்து அதில் என்ன package வருது, என்னென்ன சேனல் சொல்லிட்டு வாங்க நம்ம இப்போ விவரமாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குற பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 599 பிளானு. இது உங்களுக்கு GST சேர்ந்து 707 ரூபா வந்து வருது. இது இன்டர்நெட் வேகம் உங்களுக்கு 30 Mbps வந்து வேகம் வந்து வருது. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா மொத்தம் 550 சேனல் வந்து தமிழ் மொத்தமாக வருது. அதில் தமிழில் 55 சேனல் வந்து வருது.
இது நீங்கள் 6 மாதமாக நீங்கள் புது கனெக்ஷன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 4241 ரூபா வரும். இன்ஸ்டலேஷன் சார்ஜஸ் வந்து ஒரு 1000 ரூபா சேர்த்தீங்கன்னா 5241 ரூபா வரும். அதே ஒரு வருஷம் ஸ்கீமாக நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 8482 ரூபா வரும். இது வந்து இன்ஸ்டலேஷன் அமௌண்ட் வந்து எதுவுமே இல்லை, இதுதான் மொத்த அமௌண்ட்டு. இதில் உங்களுக்கு 14 ஓடிடி சேனல்ஸ் வந்து வருது. அது என்னென்ன சேனல்ஸோட விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். அடுத்து வர பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 899 பிளானு. இது உங்களுக்கு ஜிஎஸ்டி சேர்ந்து 1061 ரூபா வந்து வருது. இதுலேயும் உங்களுக்கு அதில் வர இன்டர்நெட்டோட கொஞ்சம் இன்டர்நெட் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதில் 30 MBPS வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் உங்களுக்கு 100 MBPS வந்து கொடுக்குறாங்க. அதில் எப்படி 14 ஓடிடி சேனல்ஸ் கொடுத்தாங்களோ அதே மாதிரி இதுலேயும் கொடுக்குறாங்க. தமிழில் வர அந்த 55 சேனலும் அதே மாதிரி தான். மொத்தமாக 550 சேனல் வந்து வருது. இதில் நீங்கள் 6 மாதம் புது கனெக்ஷனாக நீங்கள் எடுத்தீங்கன்னா 6365 ரூபா வருது. ப்ளஸ் அந்த 1000 ரூபா சேர்த்தீங்கன்னா 7365 ரூபா வரும். இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் சேர்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வாங்கினா 12,730 ரூபா வருது. இதில் இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் வந்து ஃப்ரீ தான். மூணாவதாக இருக்க ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா 1199. இது உங்களுக்கு ஜிஎஸ்டி சேர்ந்து 1415 ரூபா வருது. இது உங்களுக்கு ரெண்டாவது பிளான்ல 100 MBPS கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதே வேகம் தான் இதில். ஆனால் இதில் ஓடிடி வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திருக்காங்க. தமிழ் சேனல் 55 வரும், எப்பயும் போல் அந்த 550 சேனல் மொத்தமாக வரும். ஓடிடி என்ன அதிகமாக படுத்திருக்காங்கன்னா அமேசான் பிரைமும் நெட்ஃப்ளிக்ஸையும் வந்து ஏற்றிருக்கு கூட கொடுத்துருக்காங்க. ஜியோ சினிமாங்கிற ஓடிடி வந்து இதுக்கு முன்னாடி இருக்க எல்லா இதுலேயுமே இருக்குது. இதில் ப்ரீமியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. இதில் 16 ஓடிடி சேனல்ஸ் வந்து வருது. இதில் நீங்கள் 6 மாதம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 8489 ரூபா வருது. கூட அந்த ஜிஎஸ்டி அமௌண்ட் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு 9849 ரூபா வருது. இது நீங்கள் ஒரு வருஷமாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 16,978 ரூபா வருது. இதுதான் அந்த 3 பிளானுமே. இதில் உங்களுக்கு என்ன ஒரு சிறப்பு இருக்குன்னா, நீங்கள் பேசிக் வந்து 599 ரூபாங்கிற பிளான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து வருது. இது எப்படி கிடைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் மைஜியோ ஆப் மூலயமா அல்லது ஜியோ ஸ்டோர் மூலயமா போனீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது எல்லா இடத்துலையுமா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பீங்க நிறைய பேர். எல்லா இடத்துலையும் இல்லை. 5G network எங்கே வேலை செய்யுதோ, அதாவது ஜியோ 5G எங்கே கிடைக்குதோ அங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிற அமௌண்ட் வந்து எதுவுமே தேவையில்ல. இதில் நீங்கள் 1000 GB net சொல்கிறீங்களே, அது வந்து காலி ஆயிடுச்சுன்னா படம் பார்க்க முடியுமா நிறைய பேர் கேட்பாங்க. டிவி பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து அன்லிமிட்டட் நெட் வந்து கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஹாட்ஸ்பாட் மூலியமாக கனெக்ட் பண்ணி பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து நெட்டு வந்து 1000 GB தான். டிவி பார்க்கறதுக்கு எந்த ஒரு வரமுமே இல்லை. இதில் 55 தமிழ் சேனல் வருது. இது வந்து நெட்டை பேஸ் பண்ணி தான் வருது. ரவுட்டரில் வந்து நெட்டு வர பாக்ஸில் வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. அது மூலயமா நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து இந்த பிளான் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் ஸ்டோரில் தான் அது வாங்க முடியும், நம்மளால் வந்து பண்ண முடியாது. நம்ம வந்து வெறும் DTH மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு அண்ணா வந்து கேள்வி கேட்டிருந்தாரு, ஜியோ அதை பற்றி சொல்லுப்பான்னு கேட்டிருந்தாரு. அதுக்காக அந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.